இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளது. கிணறு மற்றும் இலவச மின்சாரம் அமைந்துள்ளன. வணக்கம். Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்ற கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தார் ரோடு பஸ் ரூட் ஆகும். இந்த பஸ் ரூட் தார் ரோட்லேருந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஏற்ற மாதிரி செம்மண் மண் தட பாதை தெரியுது இல்லையா, இந்த பாதையில் ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இப்போ இந்த விற்பனைக்கு வந்துள்ள இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டிற்கு செல்லக்கூடிய பாதையாக அமைந்துள்ளன. இந்த பாதையில் வேன், கார் மற்றும் லாரி, கனரக வாகனங்கள் சென்று வரக்கூடிய வகையில் அமைந்துள்ள இருபது அடி பாதையாக அமைந்துள்ளன. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மொதல் பார்த்தது ரோட்லேருந்து என்ட்ரன்ஸ்க்கு உள்ள பாதை. இப்போ நம்ம அந்த இடத்துக்குள்ளே பூமிக்குள்ளே வரக்கூடிய பாதையை நான் இப்போ தெளிவாக காட்டியிருக்கேன். இந்த பாதை வழியாக தான் இப்போ ரோ படத்தில் தெரியுது இல்லையா, ஏற்ற மாதிரி இந்த பாதை தற்பொழுது பயன்பாட்டில் உள்ளன. இந்த இந்த நம்ம பார்க்க போகிற தோட்டத்துக்கு அடுத்துள்ள ஒரு ஐம்பது ஏக்கர் விவசாய பூமிக்கு சென்று வரக்கூடிய பிரதான சாலையாக தான் அமைந்துள்ளன. இந்த பாதை வழியாக தான் தோட்டத்துக்கு வர்றோம். நம்ம தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரை தெரியுது இல்லையா, ஏற்ற மாதிரி இந்த கரைக்கு ரைட் சைடு தான் விற்பனைக்கு வந்துள்ள இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் பூமியாகும். இதுக்கு வரக்கூடிய பாதையை தான் நம்ம இப்போ தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ இடத்துக்குள்ளே சென்று இடத்துடைய அமைப்பை பார்ப்போம். இப்போ இந்த கரை தெரியல ஏற்ற மாதிரி இந்த கரைக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் அமைந்துள்ள பூமி தான் இந்த இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் பூமி. அந்த லாஸ்ட்டில் வேப்ப மரம் கடைசி வரைக்கும் தெரியும், அது வரைக்கும் இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு கட்டுப்பட்ட பூமி தான். நல்ல அருமையான விவசாய பூமி, விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த பூமி. இதற்கு கட்டுப்பட்டு இதன் அருகிலேயே ஒரு கிணறும் இலவச மின்சாரமும் இந்த பூமிக்கு கட்டுப்பட்டது. கிணறு மற்றும் இலவச மின்சாரம் பங்கு கிணறாக அமைந்துள்ளது. அதற்கு சென்று வர பாதை பாத்திரங்கள் நம்ம அதை உபயோகப்படுத்துறதுக்குண்டான அனைத்தும் பத்திரத்தில் கூறப்பட்டுள்ளன. அதாவது இந்த இடத்தை முதலில் வாங்கியவர் இந்த இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டும் கிணறு மற்றும் இலவச சர்வீஸுடன் பாத்தியத்துடன் பத்திரம் எழுதியாச்சு. அவர் எழுதி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அவர் தற்போது விவசாயம் செய்து இந்த கல்லெல்லாம் சரி பண்ணி விவசாயம் செய்து வருகிறார்கள். இதில் மொத்த விவசாய நிலம் மூன்று ஏக்கர் அமைந்துள்ளன.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் அமைந்துள்ள வத்தலக்குண்டு கிராமத்திலிருந்து தேனி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கட்ரோடு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைந்துள்ளன. இது சிங்கிள் ஓனர் தான், கிளியர் டைட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த விலையாக நாற்பத்தி மூன்று லட்சம் சொல்கிறாங்க. டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஸ்லைட் நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து வாய்ப்புகள் உள்ளன. இந்த இடத்தை சுற்றிலுமே தென்னை மரங்கள் மற்றும் விவசாயங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது விவசாயம் செய்வதற்கும் மற்றும் கோழி பண்ணை வைக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும், அல்லது டிப்பர் மரங்கள் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் ஏற்ற இடமாக அமைந்துள்ளன. மற்றும் தரிசு நிலங்கள் பத்து ஏக்கர், பதினைந்து ஏக்கர், நூறு ஏக்கர், முப்பது ஏக்கர் வரையிலான நிலங்கள் விற்பனைக்கு வந்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.